அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் நித்யா. என்னுடைய சேனலான AVN in kadhaippoma-வுக்கு எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கு என்னுடைய முதற்கண் மனமார்ந்த நன்றிகள். அந்த சேனல்ல தமிழும் தமிழ் சார்ந்த கதைகளும் பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு தான் அந்த சேனலை ஆரம்பிச்சேன். ஆனா காலப்போக்குல அதுல ராமாயண மகாபாரதம் காணொளிகளா பதிவேற்றம் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய ஆசையான தமிழும் தமிழ் சார்ந்த கதைகளும், அது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைபர்ஸ் உடைய விருப்பமான பல்வேறுபட்ட கதைகள் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. அதுக்காக தான் இந்த சேனல் துவங்கப்பட்டிருக்கு. AVN in kadhaippoma-வுக்கு நீங்க கொடுத்த அதே ஆதரவை தமிழ் தேனுக்கும் கொடுப்பீங்கன்னு நிச்சயமா நம்புறேன். வாங்க காணொளிக்குள்ள போகலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். நமக்கு ரொம்ப நாளா நடக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம் தடைப்பட்டுட்டே இருக்கா? இல்ல நம்ம ரொம்ப நாளா ஆசைப்பட்டு நடக்கணும்னு ஏங்கி தவிச்ச விஷயம் நடக்காம இருக்கா? அப்போ நம்ம என்ன பண்ணுனா குலதெய்வம் நமக்கு எந்த ரூபத்துல வந்து கை கொடுக்கும் தெரியுமா? முன்னொரு காலத்துல சோழ நாட்டை சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு இருந்தவர் தான் நம்ம ராஜராஜ சோழன். தஞ்சையோட செல்வ வளம் பத்தி சொல்லவா வேணும்? அதுவும் ராஜாவுக்கெல்லாம் ராஜாவான நம்ம ராஜராஜ சோழன் ஆட்சியில மக்கள் எல்லாரும் சிறப்பா செல்வ செழிப்பா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராஜராஜ சோழன் வேட்டையாடுறதுக்காக தன்னோட குதிரையை எடுத்துக்கிட்டு காட்டுக்கு போறாரு. அது ஒரு அடர்ந்த காடு. பல விலங்குகளை வேட்டையாடியபடியே கிட்டத்தட்ட அவரு காட்டோட மைய பகுதிக்கு வந்துட்டாரு. காட்டோட மைய பகுதியில அது எப்படி இருக்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுதான் அவருக்கு தெரியுது, தான் இருக்கிறது எந்த ஒரு மனிதனுமே சாதாரணமா நுழைய முடியாத ஒரு அசாதாரணமான இடத்துலதான் இருக்கும்னு புரியுது அவருக்கு. எந்த ஒரு சத்தமுமே இல்லாம அந்த காடே ரொம்ப நிசப்தமா இருக்கு. கொடிய விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டே வந்த அவருக்கு திரும்ப காட்டை விட்டு எப்படி வெளியில போறதுன்ற குழப்பத்துல இருந்தாரு. குழப்பத்துல இருந்த அவருக்கு ஏதோ ஒரு மிருகத்தோட சத்தம் கேக்குது. அந்த சத்தம் நேரம் ஆக ஆக ரொம்ப சத்தமா ஒலிக்குது. ஏதோ ஒரு கொடிய மிருகம் தான் தன்னை தாக்க வருதோன்னு சட்டுன்னு அதை தாக்குறதுக்காக தன்னோட வில்லையும் அம்பையும் எடுத்துட்டு திரும்பி பாக்குறாரு. பார்த்த அவருக்கு ஒரே அதிர்ச்சி. ஆமாங்க, அவர் முன்னாடி ஆக்ரோஷமா ஒரு பன்றி நின்னுட்டு இருந்தது. அந்த பன்றி கிட்ட இருந்து தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த பன்றியை நோக்கி அம்பை எய்துறாரு. அம்பை எய்துன அடுத்த நொடி அந்த பன்றி அதுல இருந்து தப்பிச்சு ஓடுது. அந்த பன்றி போயிருச்சுன்னு நினைச்சிட்டு இருந்த மன்னருக்கு மறுபடியும் அந்த பன்றி எதிரில நின்னு அவரை பார்த்து கர்ஜிக்குது.
திரும்ப திரும்ப வந்து தொல்லை கொடுக்கிற அந்த பன்றியை விடக்கூடாதுன்னு விரட்டிட்டு போறாரு. இதுல என்ன ஆச்சரியம்னா, மன்னர் எய்தின அம்பு ஒண்ணு கூட அந்த பன்றி மேல படவே இல்ல. அந்த பன்றியும் விடாம மன்னருக்கு போக்கு காட்டிக்கிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அந்த காட்டை விட்டு வெளியே வரும்படி செஞ்சிருச்சு. அப்பதான் மன்னருக்கு புரியுது, அந்த அடர்ந்த காட்டுல இருந்து வெளியில வர தெரியாம தவிச்ச மன்னருக்கு இப்போ காட்டை விட்டு வெளியில வந்ததுக்கு இந்த பன்றி தான் காரணம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனாலும் அந்த பன்றி மன்னர் கண் முன்னாடியே மைதானத்துல நடுவுல அந்த திடல்லையே சுற்றி சுற்றி வருது. மன்னருக்கு ஒண்ணுமே புரியல. வியப்போட அந்த பன்றியவே உத்து பார்த்துக்கிட்டே இருந்த மன்னருக்கு ஒரு நிமிஷம் மெய் சிலுத்துருச்சு. ஆமாங்க, அப்படி ஒரு காரியத்தை தான் அந்த பன்றி செஞ்சது. மைதானத்தையே சுற்றி வந்த பன்றி திடீர்னு மைதானத்தினுடைய நடுவுல எழுந்து நின்னு தன்னுடைய இரு கால்களால உதைத்து உதைத்து ஒரு பள்ளம் பறிச்சிருச்சு. பள்ளம் பறிச்சு முடிச்சுட்டு அந்த பன்றி பள்ளத்தையும் மன்னரையும் ஒன்றுக்கு இருமுறை மாறி மாறி பார்த்துட்டு வேகமா ஓடி காட்டுக்குள்ள போய் மறைஞ்சிருச்சு. மன்னருக்கு ஒன்னும் புரியல. வழி தெரியாம தவிச்ச என்ன காட்டுல இருந்து வெளியில கூட்டிட்டு வந்ததே இந்த பன்றி தான். அது எதுக்காக பள்ளம் பறிச்சது அப்படின்ற சிந்தனையிலேயே மன்னர் அரண்மனைக்கு போறாரு. அரண்மனை ஜோதிடரை அழைச்சு நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாரு. கொஞ்ச நேரத்துல யோசிச்சு பார்த்த ஜோதிடர் முகம் மலர்ந்தபடியே சொல்றாரு, மன்னா, நீங்க ரொம்ப நாளா சிவபெருமானுக்கு கோவில் கட்டணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா? அதுக்கான இடத்தை தான் வாராகி தேவியே பன்றி உருவம் எடுத்து உங்களுக்கு அந்த இடத்தை காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லவும் மன்னருக்கு ஒரே சந்தோஷம். ஆமாங்க, இவ்வளவு நாள் எந்த ஒரு விஷயம் தடைப்பட்டுக்கிட்டே போச்சோ, எந்த ஒரு விஷயம் தன்னோட வாழ்நாள் கனவா இருந்துச்சோ, எந்த ஒரு விஷயத்த வைராக்கியமா நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாரோ, எந்த ஒரு விஷயத்த நினைச்சு ஏங்கி தவிச்சிட்டு இருந்தாரோ, அந்த விஷயம் இப்போ நடக்க போகுதுன்னு நினைக்கிறப்போ அவருடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் ஆனந்தமா வெளியில வந்தது. அதுவும் தன்னந்தனியா காட்டுல இருந்த என்ன வெளியில கூட்டிட்டு வந்தது மட்டும் இல்லாம என்னுடைய வாழ்நாள் ஆசையையும் நிறைவேற்றினது வெறும் பன்றி இல்ல, வாராகி தேவிதான் வந்திருக்காங்க அப்படின்னு உணர்ந்ததுக்கு அப்புறமா மனசுக்குள்ளேயே அம்மனுக்கு நன்றி சொல்லி ஆனந்தத்துல திக்குமுக்காடிட்டாரு. நாட்கள் உருண்டோடுது. அவர் நினைச்ச மாதிரியே இந்த மைதானத்துல கோவில் கட்டுறாரு. இந்த கோவிலை கட்டுறதுக்கு ஆதார சக்தியா விளங்குன வாராகி அம்மனுக்கும் தனியாவே ஒரு சன்னதியும் எழுப்புறாரு. கோவில் கட்டுற வேலையெல்லாம் பயங்கரமா நடக்குது. உலகமே வியக்கிற அளவுக்கு அந்த கோவிலை கட்டிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட எல்லா வேலையும் சரிவர முடிஞ்சு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யக்கூடிய நேரமும் வந்துச்சு. அப்போ சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் போது மருந்து சாத்துறாங்க. ஆனா அந்த மருந்து சிவலிங்கத்துக்கு மேல ஒட்டாம இலகி போயிட்டே இருந்தது. ராஜராஜ சோழனுக்கும் அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வியப்பாவும் அதிர்ச்சியாவும் இருந்தது. எல்லாமே சரிவர நடந்தது. சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்யும் போது இப்படி ஆயிருச்சு அப்படின்னு வேதனைப்பட்டாங்க. அந்த இடத்துல போகர் இருந்தாரு. ராஜராஜ சோழன் வேதனைப்பட்டதை பார்த்த போகர் சொல்றாரு, கருவூரார் சித்தர்னால இத கண்டிப்பா செய்ய முடியும். நான் இப்போவே கருவூரார இந்த இடத்துக்கு வர வைக்கிறேன் அப்படின்னு ஒரு காகத்தினுடைய கால்ல ஓலைச்சுவடிய கட்டி தூது அனுப்புறாரு கருவூரார வர வைக்கிறதுக்காக. அவரு பல மைல்கள் தாண்டி ஒரு காட்டுக்கு நடுவுல தவம் பண்ணிட்டு இருந்தாரு. இந்த காகம் சரியா கருவூரார்ட்ட கொண்டு போய் அந்த கடிதாசிய சேர்த்துருச்சு. அந்த காலத்துல சித்தர்களுக்கெல்லாம் பறக்கும் ஆற்றல் இருக்கும். அதனாலதான் அவங்களால நினைச்ச நேரத்துல நினைச்ச இடத்துக்கு போக முடியும். ஓலைச்சுவடிய திறந்து பார்த்த கருவூரார் தன்னுடைய குருவான போகர் அனுப்புன கடிதாசி அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அந்த காட்டுல இருந்து வேகமா தஞ்சைய வந்து அடைஞ்சாரு. கருவூரார் சித்தர் போகரை வணங்குனதுக்கு அப்புறமா சிவலிங்கத்துல மருந்து சாத்துறாரு. அந்த மருந்து இலகாம அப்படியே இறுகிருச்சு. இத பார்த்த அங்க இருந்த எல்லாருக்குமே கருவூராருடைய சிறப்பு என்னன்னு தெரிஞ்சது. அப்போ கருவூரார் சித்தர் ராஜராஜ சோழன் கிட்ட வந்து சொல்றாரு, மன்னா, நீ எந்த ஒரு காரியமும் செய்யறதுக்கு முன்னாடி எப்பவுமே உன்னுடைய குல தெய்வமான வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு தான் தொடங்குவ. அதுல நீ வெற்றியும் அடைஞ்சிருக்க. அது மாதிரிதான் இந்த கோவில் கட்டணும் அப்படின்ற உன்னுடைய வெகுநாள் ஆசையையும் நீ ஒவ்வொரு முறையையும், அதாவது தினமும் வாராகிய வேண்டனதுனாலதான் காட்டுல வாராக ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்துனது மட்டும் இல்லாம கோவில் கட்டுறதுக்கான இடத்தையும் காட்டி கொடுத்திருக்கிறாங்க. கடைசியில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும் போது நீ தவிச்சப்போ என்ன இங்க அழைக்கணும்னு முடிவு பண்ணி சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணதுக்கு காரணமா இருந்ததும் அவங்கதான். இந்த கோயிலோட ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் ஒரே முக்கியமான காரணம் வாராகியம்மன் மட்டுமே அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு கருவூரார் சித்தர். அங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் கிட்ட சொல்றாரு, மன்னா, நீ இங்க வாராகி அம்மனுக்கு தனியாவே ஒரு சன்னதி கட்டியிருக்க. நீ அவங்களுக்கு தினமும் பூஜை பண்ணும்போது நீ சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கருவூரார் சித்தர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. பாத்தீங்களா, நம்ம இன்னைக்கு தஞ்சை கோவில்ல போய் வாராகி அம்மனை சாதாரணமா வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம். வாராகி அம்மனுடைய துணை எவ்வளவு முக்கியம் இல்லையா? ராஜராஜ சோழனே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறப்போ வாராகி அம்மனே வந்து உதவி பண்ணிருக்கிறாங்க. இந்த மாதிரி தாங்க நமக்கு என்ன தேவை நடக்கணும்னு இருக்கோ அப்போ நம்ம இஷ்ட தெய்வத்தை மனமுருகி வேண்டணும் அப்படின்னா அது எப்போ நடக்கணும்னு இருக்கோ சரியான நேரத்துல நிறைவேறும்ன்றதுல எந்தவித மாற்றமும் கிடையாது அப்படின்றத இந்த கதை மூலமா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இனிமேல் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு கதை இந்த சேனலிலும் பதிவேற்றம் செய்யப்படும். முதல் வாரம் தமிழ் தெய்வங்கள், இரண்டாவது வாரம் தமிழ் மன்னர்கள், மூன்றாவது வாரம் தமிழ் புலவர்கள், நான்காவது வாரம் தமிழ் இலக்கிய அல்லது செய்யுள் கதைகள். இந்த மாதிரி மாற்றி மாற்றி பதிவேற்றம் செய்யப்படும். AVN in kadhaippoma சேனலுக்கு நீங்க கொடுத்த ஆதரவை இந்த சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம். வாராகி அம்மன் துணையோடு வெல்ல தமிழினி வளரும்.